Hello friends, welcome to love of samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மக்கனாவில் ஈவினிங் ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். பக்கத்தில் ஒரு லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கனா 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். இது சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். தாமரை விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நொறுங்குற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். தேவைன்னா சாட் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நான் அது சேர்க்கல. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மக்கனா பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. வறுத்து வச்சுருக்க மக்கனாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லா மக்கனாவிலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குங்க. இப்போ தனியாக ஒரு பவுலில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. எலுமிச்சம்பழம் அரைப்பழம் இதில் பிழிஞ்சிக்குங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மக்கனாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்டியாக ஹெல்த்தியாக மக்கனா ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.